மாப்பிள்ள நல்லா இருக்கியாடா மாப்பிள்ள, நல்லா இருக்கியா மாப்பிள்ள? ஜிம்னாசியம் என்னடா ஜிம்னாசியம், உனக்கு இதை விட்டால் வேறு வேலையே இல்லையான்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோ மாப்பிள்ள. எந்த லக்கமுமே ஃபோன் அலௌடு இல்லை மாப்பிள்ள, ஃபோன் அலௌடு இல்லை. எதுக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறேன். காரணம் மணி எத்தனை ஆச்சுன்னு பார்த்துக்க. கப்பல் டைம்டா மாப்பிள்ள, கப்பலில் இருக்க டைமு. ஏன்னா எல்லாம் ஓப்பன் சீக்கு கப்பல் பாஞ்சுனா வாயேஜில், அதனால் எல்லாமே பிரிட்ஜு கூட ஜிம்னாசியம் கூட எல்லாமே பார்த்தியா கயிறை வச்சு கட்டி லேசிங் பண்ணி வச்சுருக்காங்க. ரஃப் வெதர்ரா மாப்பிள்ள, சரியான ரஃப் வெதர்ரா, ஆட்டமாக தேரோட்டமாக தான் இருந்துச்சு. சரியா, அவ்வளோதான் இந்த கப்பல்லேருந்து லாஸ்ட்டு பயணம். பெட்டு படுத்து தூங்குவோம். இல்லை சாரா மாப்பிள்ள, தெரியாமல் லூஸ் மாதிரி பண்ணி விட்டேன். சரி, இந்த கப்பலில் இந்த ஜிம் பயணம் முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ஜிம்மு பென்வாஸ் அலாரம் ஜிம்மில் இருக்குது, தெரியுதா? சப்போஸ் அங்கே பிரிட்ஜில் யாருமே இல்லைன்னா இங்கே இங்கே அங்கே இங்கே.